ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதிக நன்மைகள் தரக்கூடிய உளுந்தங்களி தான் செய்ய போகிறோம். இந்த உளுந்தங்களி சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்ன்றதை நான் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப இந்த உளுந்தங்களி ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெரியவங்களுக்கு மூட்டு வலி, எலும்பு வலி, எலும்பு தேய்மான பிரச்சனை, இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த உளுந்தங்களி தீர்வு கொடுக்கும். நீங்கள் அதனால் மாதத்தில் 2 முறை இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உளுந்தங்களி செய்கிறதுக்கு பவுலில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக உளுந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்தில் தான் செய்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கருப்பு உளுந்தில் கூட இதே மெத்தடில் ட்ரை பண்ணலாம். கூடவே அதே கிளாஸில் 1/4 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து 2லேருந்து 3 முறை கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு புது தண்ணி சேர்த்து மூடி வச்சு ஒரு 3/4 மணி நேரம் நல்லா வந்து ஊற விடணும். ஊற விடுறதுக்கு முன்னாடி இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஊற வச்சுருங்க. நல்லா இது 3/4 மணி நேரம் ஊறி வந்ததுக்கப்புறமா ஜாரில் ஊறின உளுந்து, அரிசி, வெந்தயம் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இல்லை கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேனில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ வந்து 1 கப்பு நம்ம உளுந்து எடுத்தோம், 1/4 கப்பு அரிசி எடுத்தோம்ல, அதுக்கு நான் வந்து 1/2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். 1/2 கப்பு வெல்லமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம உளுந்தை வந்து ஜாரில் சேர்த்துருக்கோம்ல, சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறதுனால கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடுதலாக கிடைக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து ஓரமாக வச்சுக்கோங்க. வெல்லமும் நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். வடிகட்டி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். தண்ணியுமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற உளுந்த மாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் இப்படி கலந்துகிட்டே இருக்கும் போது லைட்டாக கட்டிப்படுற மாதிரி இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஃபைனலாக வரும்போது உங்களுக்கு எல்லாமே ஒன்று கூடி நல்லா வந்து சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ மாவு ஊற்றின உடனே உங்களுக்கு கட்டிப்படுறது தெரியாது. இப்போ வந்து ஈவனாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு வந்து லைட்டாக கட்டிப்படுற மாதிரி இருக்கும். ஃபைனல் ஸ்டேஜில் உங்களுக்கு சரியாக வந்துடும். இந்த மாதிரி இருக்கேன்னு நினச்சி எதுவும் இது பண்ணாதீங்க. நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, கை விடக்கூடாது. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த உளுந்து மாவு வந்து நல்லா வந்து கம்மியாகி நல்லா திக்காகி வரணும்.
நல்லா கலந்து விடுங்க. ஃப்ளேம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சாலும் அடி பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கட்டிப்பட்ட மாதிரி இருக்குல்ல, ஃபைனல் ஸ்டேஜில் நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஓரளவுக்கு மாவு மாதிரி நல்லா வந்துருச்சு. நல்லா கம்மியாகி வந்திருக்கு. மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. உளுந்த மாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிருக்கு. இப்போ பாருங்கள், பார்க்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நம்ம கிண்டிட்டு எடுத்து கீழே ஊற்றும் போது இந்த மாதிரி வரணும். அப்போ தான் சரியான பக்குவம். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம போட்டதை விட இப்போ வந்து நல்லா கரெக்டான ஸ்டேஜ் வந்ததுனால இப்போ ஏற்கனவே வெல்லத்தை வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளை தண்ணி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லாத்தையும் நம்ம கலக்க கலக்க வெல்லமும் இந்த உளுந்த மாவும் எல்லாம் ஒன்று கூடி நல்லா நல்லா நிறம் மாறி நல்லா வரும். வெல்லம் சேர்த்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சாவே போதும். உங்களுக்கு சூப்பரான உளுந்தங்களி தயாராயிரும்.
உளுந்தங்களிக்கு வெல்லம் மட்டும் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பனை வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி இதையுமே நம்ம சேர்க்கலாம். உளுந்தங்களி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நீங்கள் பரிமாறிட்டிங்கன்னா சுவையான உளுந்தங்களி தயாராகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன்.